செம்மையாக இருக்குது, சூப்பராக வந்திருக்கு.
வணக்கம், சுமதி சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா நாட்டுக்கோழி சூப்பு பார்க்க போகிறோம். குழந்தைகளுக்காக செய்கிறது. ஒரு 1/4 கிலோ நாட்டுக்கோழி கறி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குக்கர் வச்சுருக்கோம், குக்கரில் செய்யலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். லைட்டாக ஊற்றுங்க, ரொம்ப வேண்டாம். குழந்தைங்களுக்கு செய்கிறது ரொம்ப வேண்டாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நுணுக்கி வச்சுருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் சோம்பு, ஜீரகம். குழந்தைங்களுக்குங்கிறதுனால மிளகா போடலப்பா, மிளகு போட்டிருக்கேன். அது பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அந்த சூப்புக்கு சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டுக்குண்ணே, அதனால சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். ரொம்ப எண்ணெய் ஊற்றலை, லைட்டாக தான் போட்டிருக்கேன். தக்காளி போட்டுக்கலாம். நல்லா பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்து வச்சுருந்தேன், கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். வெங்காயம்லாம் கட் பண்ணலப்பா, நசுக்கி போட்டிருக்கேன். வெங்காயம், இது சீரகம், சோம்பு எல்லாமே நசுக்கி தான் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டும் நசுக்கி தான் இப்போ போட்டிருக்கேன். நல்லா பேஸ்ட்டாக அரைக்கல. சூப்புக்கு இப்படி போட்டு வச்சோம்னா ஒரு டேஸ்ட் இருக்கும் அப்படிங்கிறதுனால அது முழுசாகவே போடுவோம். சின்ன வெங்காயத்தெல்லாம் முழுசாக போடுவாங்க எங்கள் அம்மாலாம். நான் கொஞ்சம் நசுக்கி போடலான்னு சொல்லிட்டு நசுக்கி போட்டிருக்கேன். கொத்தமல்லியும் போட்டேப்பா, போட்டு வணக்கியாச்சு. இப்போ கறியை போட்டுக்கலாம். எலும்பு கறி எல்லாம் கலந்துருக்குப்பா. அவ்வளோதான், போட்டு ஒரு வணக்கு வணக்கிடலாம். கொஞ்சம் நல்லா வணக்கணும், கொஞ்சம் சிம்மில் வச்சு வணக்குவோம். கறி நல்லா வணங்கிருச்சுப்பா. இப்போ சூப்புக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 3/4 லிட்டரு தண்ணி ஊற்றிருக்கேன்ப்பா. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு செய்கிறதுனால நான் மிளகாலாம் போடவே இல்லை, கொஞ்சம் கூட மிளகா போடல. பிள்ளைங்க சாப்பிடாதுன்னு சொல்லிட்டு மிளகா போடல கண்ணு. நீங்களும் இதே மாதிரியே வச்சு பாருங்கள். உப்பு போடுறேன். எல்லாமே ஊற்றி ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ இது வந்து நாட்டுக்கோழி நான் போட்டு வச்சுருக்கேன். நாட்டுக்கோழிங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் வேகாதில்ல, ஒரு 5-6 விசில் விட்டுக்கோங்க. இதே பிராய்லர் இருந்தால் ஒரு 2 விசில் போட்டாவே நல்லா வெந்துடும். இது நாட்டுக்கோழி, அதனால் ஒரு 5-6 விசில் விட்டு இறக்கி வச்சுருவோம். இறக்குனா தான் அப்போ தான் சூப் ரெடி ஆகும். இப்போ நான் மூடி குக்கர் மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சுட்டு சொல்கிறேன்.
ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம்ப்பா. சூப் ரெடி ஆயிடுச்சா என்னன்னு பார்ப்போம். நாட்டுக்கோழிப்பா, நாட்டுக்கோழி சூப்பு வச்சதுனால அந்த கறியாக இருக்கிறதுனால நல்லா வெந்திருக்கு. நான் விட்டது ஒரு 6-7 விசில் விட்டுட்டேன். நீங்கள் பிராய்லராக இருந்தால் ஒரு 2 விசில் விட்டாவே போதும், நல்லா வெந்திருக்கும். நாட்டுக்கோழி சூப் ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
எங்கள் அம்மா செஞ்ச சூப்பு சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மாவோட சமையல்னாவே. இன்றைக்கி நாட்டுக்கோழி சூப்பு செஞ்சுருக்காங்க. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். செம்மையாக இருக்குது, சூப்பராக வந்திருக்கு. கறி எப்படி வந்திருக்குன்ட்டு பார்ப்போம். வாவ், <laughs> செம்மையாக வெந்து வந்திருக்குது. பக்கா.